ஐயோ கை உதறுது, கால்லாம் உதறுது, நெஞ்செல்லாம் பதறுதே. டைம் ஆகி போச்சு. வீட்டுக்கு போனா உதைப்பாலே, என்ன பண்றது தெரியலையே. காசு வேற கையில் இல்லையே, பட்ட படப்படா இருக்குது மஞ்சி. ஐயோ
எக்கோ எதுக்கு அந்த கெட்ட போட்டு கூன்னு போறா?
ஏய் கம்முன்னு வாடா கோபால, விஷயத்த என்னன்னு சொல்றேன்.
ஏய் பூதேவியா, எதுக்கு கூட்டு வந்து தெரியாத, கம்முன்னு வாடா.
கஜா வருது. கஜாம்மா,
என்ன பண்றீங்க?
கஜம்மா, கை உதிருது, கால் உதிருது, வாய் கோணிங்கன்னு போதுமா.
சரி அதுக்கு என்ன பண்ண சொல்றா?
டேய் உங்ககிட்ட பேசணும்னா கஜா எதுனா இந்த அண்ணனுக்கு உதவி பண்ணுமா?
ஐயோ சூனா பண்ணா, உன்னை பார்த்தாலும் கஷ்டமா தான் இருக்குது. ஆனா ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போறேனே.
ஐயோ எந்த முக்கியமான விஷயமான பரவாயில்லம்மா, முதல்ல செட்டில்மெண்ட் பண்ணுமா. கை பாருமா உதறுதுமா.
ஏய் கஜா, இந்த பைத்தியக்காரங்கிட்ட ஏன் வந்த நீ?
கோ, இந்த பைத்தியக்காரனை வச்சுதான் நம்ம சாதிக்க வேண்டிய விஷயமே இருக்கு.
ஓ அப்படியா, சரி சரி.
சரிண்ணே, நான் உனக்கு உதவி பண்றேன். ஆனா நீ எங்களுக்கு ஒரு உதவி பண்ணணுமே.
என்ன உதவி வேணும்னா பண்றமா.
அது ஒண்ணும் இல்லைண்ணே, இவனை வந்து ஒரு மணி நேரத்துக்கு பத்திரமா பாத்துக்க முடியுமா?
எக்கோ இந்த ஆள் என்ன பேர் என்ன விட்டு போறேன்றா?
டேய் கோபாலே, கம்முன்னு இரு.
ஏமா இவனு ஒரு மணி நேரம் பார்த்து நான் வந்தேன், நான் பாத்துறேன். டேய் வாடா தம்பி.
அது மட்டும் இல்லைண்ணே, ஒரு சின்ன பிரச்சனை, அதனால இவன் பையன்றது வெளியே தெரியக்கூடாது.
எக்கோ நாக்கா சொல்றா?
டேய் கோபாலே, கம்முன்னு இரு.
சரிம்மா. டே பையா, இல்ல இல்ல ஏ பொண்ணே வாங்க.
எக்கோ இந்த குடியார் போய்கிட்டேன்னு விட்டு போற நான் தெரியல.
டேய் போடா போடா
எக்கோ
போடா.
ஆனா முக்கியமான விஷயம், யார் வந்து கூப்பிட்டாலும் இவன் பையன்னு தெரியக்கூடாது. ஏன்னா இவனை எல்லாம் தேர்ந்துக்கிறாங்க. நீ பத்திரமா பாத்துக்கோ.
நீ கவலைப்படாதம்மா, நான் பாத்துறேன். டே தம்பி கொஞ்சம் திரும்ப.
எக்கோ நாக்கா பண்றான் இவன்?
சூப்பர்ண்ணே, இப்படியே மெயின்டைன் பண்ணு. யார் வந்து கேட்டாலும் அவன் பொண்ணுதான் சொல்லணும், சரியா? பங்கஜக்கா வா, அப்புறம் வரலாம்.
எனக்கு கை ஒரு நின்று போச்சியா? பரவாயில்லையா? சரிம்மா நான் பாத்துறேன். ஏய் போவாத ரைட்.
எக்கோ.
யார் அது? என்ன சுண்ண பண்ணா இங்க என்ன பண்ணுகிறா?
வாடா தம்பியா, வாடா வா.
அடச்ச கர்மம், யார் அது?
பொண்ணு பொண்ணு.
இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் பண்ற காரியம் அது. சி போயா.
அட போடா, எந்த பெருமை பண்ணாம இருக்கிறான்.
ஏய் யாராங்க?
டேய் புளியங்கோட்டை, என்ன தெரியல, நான் தானே சொன்னா போனா.
சூனா பானானாவா? இன்னும் நீ பண்றது உனக்கே சரியா இருக்கானா?
டேய் என் வேலை சரியா தான் பண்ணுகிறேன், உன் மேல முடிஞ்சு போச்சா, கிளம்புடா.
நே உன் பொண்டாட்டி தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா?
அட போடா, எது நடந்தாலும் பரவாயில்ல.
காலம் கெட்டு போய் கிடக்குது பாரு. சரி நமக்கு என்ன வந்து போச்சு, போவோம்.
ஏ, என் வீட்டுக்கு அந்த சூனா பானை எங்க போனானே தெரியல. நீ கடைக்கு அனுப்பலான்னு பாக்குறேன், ஆளே காணோம்.
எங்க இருப்பா? குச்சி புடி எங்கன்னா ரோட்ல விழுந்து கிடப்பான், போய் தூக்கின்னு வா.
வாணி நல்லவதான், அவ புருஷன் தான் அது மாதிரி.
ஏ, என்ன என் புருஷனை பத்தி பேசிட்டு வரீங்க?
உன் புருஷன் பண்ற அக்கிரம ஊரே பேசுது, நாங்க பேசுறதுல என்ன ஆகுது?
என் புருஷன் அக்கிரம் பண்ணானா? என்ன பண்ணா?
என்ன பண்ணானா நீ ஏன் போய் பாரு தெரியும்.
எங்கன்னா குடிச்சிட்டு எதனா அமக்கலம் பண்ணீங்கன்னானு தெரியலையே.
குடிச்சிட்டு அம்மக்கம் பண்ணி கிடக்குறான்.
குடிக்கலாம் குடிக்கல, அதுக்கும் மேல.
அதுக்கும் மேலையா? அப்படி என்ன பண்ண அந்த கருவாயா?
ஆ, அத நான் சொல்றேன்.
என்னப்பா அப்படி என்ன பண்ண என் வீட்டுக்கார?
என்ன பண்ணானா அது சொல்றதுக்கே என் வாய் கூசுது.
அப்படி என்னதான் பண்ண அந்த கருவாயன் சொல்லிதான் தொலைங்களா.
கர்மம் கர்மம், கொஞ்சம் நவனுப்பா. உன் புருஷன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கவே இல்லம்மா.
என்னடி இது, அவன் என்ன பண்ணான்னு சொல்லி தொலைக்க மாட்டாங்க, இப்படி ஒரு ஒருத்தவங்க சொல்லிட்டு இருக்காங்களே.
ஏம்மா பட்ட பகல்ல அதுவும் இப்படியா?
ஐயே, ஏதாவது சொல்லி தொலைக்கீங்களா நீங்க? இப்ப அந்த ஆள் எங்க இருக்கா சொல்லுங்க, நான் போய் பாத்துக்கிறேன்.
போ, அந்த மூத்திர சந்துல உன் புருஷன் என்ன பண்றான்னு போய் பாரு போ.
ஏ வாடி போலாம்.
ஏய் நான் வரலடி. அத
அடி வாடி.
இந்த மாதிரி ஆளுங்களால தான் நாடு குட்டிச்சாராவே போகுது.
சி.
சரி சரி, போய் உங்க வேலையை பாருங்க.
உனக்கு போய் இந்த மாதிரி புருஷனா?
மூத்திர சந்தை தானே சொன்னான், காணுமே இந்த ஆளு. ஆ
அக்கா வாணி அக்கா,
என்னடா
இங்க யாரு தேடுறீங்க?
வேற யாரு? என் புருஷ கருவாயன் தான் பாத்தியா?
கொஞ்சம் அக்கணிச்சு விடு.
எக்கட சூடு
அக்கா அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருக்கா.
அந்த பக்கமா? ஏய் வாடி உன்ன.
ஆ, என் பொண்டாட்டி வரா. வாமா வாணிமா.
யோ யாரு அவ?
பொண்ணுமா, பொண்ணு பொண்ணு
யோ என்ன சக்கல் தேவா, என் கூட கொஞ்சம் நிக்கிற?
பொண்ணுமா, பொண்ணு பொண்ணு.
என்ன தைரியம் தான் என்கிட்ட பொண்ணு பொண்ணுன்னு சொல்லுவான்.
பையன்மா, பையன் பையன் பையன்மா.
யார் அவ? யார் அவ? யார் அவ? அடிக்க வந்து பையங்கிறியா? அடிக்க வந்து பையங்கிறியா? பையங்கிறியா? செய்ய செய்ய.
பங்கஜக்கா பிளான் சக்சஸ்.
வாங்கட்டும் அந்த கருவாயன்.
ம்.
இடிங்க இடிங்க நல்லா இடிங்க.
இப்படி இப்படி ஒண்ணு ஒண்ணு நீ வீட்டு பக்கம் வந்துடாத, அவ்வளவுதான் நீ.